ஹலோ ஆஸ்பிரன்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச TNUSRB PC எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த பிசி எக்ஸாமுக்கு புக் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இதில் நாற்பத்தஞ்சு ஜிஎஸ் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் நாற்பது கொஷின்ஸ் புக்கில் கவர் ஆகிருக்கு. மீதி இருக்கிற கொஷின் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்குது. அதுக்கும் நம்ம ஆன்லைன் சோர்ஸ் ப்ரூஃபோடு கொடுத்துருக்கோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், குறைந்தபட்ச ஆதரவு விலை. ஆப்ஷன் டி இந்திய உணவுக் கழகம், வேளாண் கொள்கை, பொருளாதார நிலைத்தன்மை, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, தாதாபாய் நவ்ரோஜி, தனிநபர் வருமானம். ஆப்ஷன் டி. இது வந்துட்டு நம்ம டென்த்து பொருளாதாரம் புக்கில் இருக்குது. டென்த்து பொருளாதாரம் பாடம் மூன்று உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா M N M S P minimum support price, அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை, அது யாருன்னா அறிவிக்கப்படுறாங்கன்னா இந்திய உணவு கழகம் மூலமாக தான் அரசு கொள்முதல் செய்கிறது. அடுத்தது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது தாதாபாய் நவ்ரோஜி அவர் என்ன சொல்கிறாருன்னா தனிநபர் வருமானம் பற்றி கூறியுள்ளார். இதுலனா வறுமையும் பிரிட்டனுக்கே ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அந்த புக்கில் இதை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்தது செகண்ட் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் நடைபெற்ற எஃப்ஐடிஇ தான், எஃப்ஐ ஃபிடேனா எஃப்ஐடிஇ உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர்னா டி குகேஷ். Option A. நம்ம ஆன்லைனில் அந்த செஸ் அதோடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே பார்த்தோம்னா குகேஷ் டி தான் பதினெட்டாவது எஃப்ஐடிஇ வேர்ல்ட் கப் சாம்பியனை வென்று பெற்றிருக்காரு. இது வந்துட்டு எங்கே நடைபெறும்னா சிங்கப்பூர். அடுத்த கொஷின், அடுத்தது இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் மக்களவைத் தலைவர் மீரா குமார். இந்தியாவின் முதல் பெண் பழங்குடியின குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு. Option C. இது பார்த்தீங்கன்னா ஏழாவது குடிமையியல் பருவம் மூன்று பாடம் ஒன்று பெண்கள் மேம்பாடு அந்த டாப்பிக்கில் வரும். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். மக்களவையின் சபாநாயகர் மீரா குமார் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்த கொஷின், திறந்த விதை தாவரம் பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பெர்ம். இது நமக்கு தெரிஞ்சது தான், ஜிம்னோஸ்பெர்ம். Option C. இது ஆறாவது அறிவியல் புக்கு பருவம் ஒன்று பாடம் நான்கு தாவர உலகம்லாம் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பெர்ம்கள் திறந்த விதை தாவரங்கள், ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் மூடிய விதை தாவரங்கள்.
அடுத்த கொஷின், இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அறுபத்தைந்து வயது வரை. இது வந்துட்டு லெவன்த்து அரசியல் அறிவியல் பாடம் பதினொன்று தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஆறு வருடங்கள் அல்லது அறுபத்தைந்து வயது, இதில் எது முந்தையதோ அதுதான் அவங்களுடைய காலம். அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், வங்கப் பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, பெருங்கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இது வந்துட்டு பத்தாவது வரலாறு காலக்கோடில் நமக்கு தெரிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம், வங்கப்பிரிவினை, இது ரெண்டும் ஒரே ஆண்டு. நமக்கு கேட்டது வங்கப்பிரிவினை கேட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் மாநாடு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சி. நாலுக்குமே இதில் ப்ரூஃப் இருக்குது. அடுத்த கொஷின், தவறான இணையை கண்டறிக. மின்உருகி தாமிரம் எஃகு, இது தவறு. இது எங்கே இருக்குன்னா பாடம் எட்டாவது அறிவியல் புக்கு பாடம் ஐந்து மின்னியலில் இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு அதற்கான அலகு வந்து பார்த்திங்கன்னா வோல்ட் மீட்டர், இது கரெக்டு. மின் உருகி வந்துட்டு என்னென்னா வில்லியம் மற்றும் காரியம் தான் வரும், தாமிரம் எஃகு வராது, அதனால் அது தவறு. அதே மாதிரி மின் சுற்றுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் பாய தொடங்கும் என்பதை படித்தோம். ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு எலக்ட்ரான் பாயும் பாதை தான் மின் சுற்று. இதில் கொடுத்துருக்காங்க மின் சுற்று. எல்லாமே எல்லா ஆப்ஷனும் கரெக்டு, அது மட்டும்தான் ஒன்று தான் தவறான இதாக இருக்குது. அடுத்த கொஷின், தாவர பகுதி இலையின் புறத்தோலின் மேல்புறம் உள்ள கியூட்டிக்கல் அடுக்கின் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகிறது. இது சரி. இலைத்துளைகள் வாயு பரிமாற்றம் நடைபெறும், அப்போது வந்துட்டு ஓ டூ உள்ளெடுக்கவும் சி ஓ டூ வெளியிடவும் செய்கிறது. இது தவறு. நமக்கு வந்துட்டு ஆக்சைடு ஓ டூவை தான் நமக்கு உயிர் தாவரங்கள் தருது, அது அப்படியே ஆப்போசிட்டாக கொடுத்தனால ஒன்று மற்றும் சரி. இது நைன்த்து அறிவியல் தாவர உலகம் தாவர செயல் அதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கியூட்டிக்கல் நீராவி போக்கு, புறத்தோலின் மேற்புறம் உள்ள கியூட்டிக்கல் அடுக்கின் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகிறது. இதில் வாயு பரிமாற்றம் பார்த்தீங்கன்னா இலைத்துளைகள் மூலம் தொடர்ந்து காற்றை உள்ளெடுக்கவும் வெளியிடவும் செய்கின்றன. சிஓ டூவை உள்ளெடுத்துக்குது, ஓ டூவை வெளியிடுது. இது அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க நமக்கு. அடுத்த கொஷின், வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனாவது பெரிய சுதந்திரமாக மாறியுள்ளது? இது வந்துட்டு பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி தான். இது வந்துட்டு மூன்றாவது இடம் இந்தியா. இது வந்துட்டு ஒன்பதாவது பொருளாதாரம் புக்கு பாடம் ஒன்று மேம்பாட்டை அறிவோம் அதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வாங்கும் சக்தி சமநிலை, இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உள்ளது. சீனா ஃபஸ்ட்லேயும் அமெரிக்கா செகண்ட்லேயும் இதில் இருக்குது.
அடுத்த கொஷின், தவறான இணையை தேர்ந்தெடுத்தது. தனிநபர் வளம் வந்துட்டு திமிங்கல புலவு, இதுதான் தவறு. இது எங்கே இருக்குன்னா ஆறாவது புவியியல் பருவம் ரெண்டு பாடம் ஒன்று வளங்களில் இருக்கும். எந்த நாட்டின் எல்லைக்கும் உட்படாத மிக பரந்த திறந்த வெளி பெருங்கடல் பகுதியில் காணப்படும் வளங்கள் பன்னாட்டு வளங்கள். இதற்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா திமிங்கல புனுகு. இது இல்லாமல் மற்ற வளங்கள் உலகளாவிய வளங்களில் சூரிய ஒளி, காற்று, இதில் நீரும் வரும். இதெல்லாம் நம்ம புக்கில் கொடுக்கல, இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது தான். நீர் வரும். புதுப்பிக்க கூடிய வளங்கள் அப்படின்னா நீர், சூரிய ஒளி, இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். அதே மாதிரி புதுப்பிக்க இயலாத வளங்கள் இது நான் பார்த்தீங்கன்னா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, கனிமங்கள், இது எல்லாமே தீர்ந்து போகக்கூடியது. அதனால் புதுப்பிக்க இயலாத வளங்கள். அடுத்த கொஷின், அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் கொச்சி. இது நமக்கு தெரியும், பொதுவாக தெரிஞ்சுதான். இது கரண்ட் அஃபேர் ரிலேட்டடான கொஷின் இருந்தாலும் புக் ப்ரூஃப்னு பார்க்கும்போது டுவெல்த்து ஜியாகிரஃபி என்சிஆர்டி புக்கில் இருக்குது. யூனிட் எயிட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரேட் அதில் இருக்கும். Kochi port situated at the head of the Vembanad Kayal, popularly known as the Queen of the Arabian Sea. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் எம்பிஎஸ்சி, அதாவது மகாராஷ்டிரா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் கேட்ட ஒரு கொஷின். அதோடைய ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இது. இந்திய சுரங்கப் பணியகம் நாக்பூர், இது கரெக்டு. இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத், இரண்டுமே சரி. இது வந்துட்டு பத்தாவது புவியியல் பாடம் நான்கு இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அதில் வரும். பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷனும் இதுவும் கொடுத்துருக்காங்க. இந்திய சுரங்கப் பணியகம் நாக்பூர், இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். அடுத்த கொஷின், ஒளி இழைகள் முழு அக எதிரொலிப்பு. வாகனங்களில் பின்னோக்கு கண்ணாடியாக பயன்படுவது குவியாடி. ஒளி விலகல் படுகதிர் விலகு விலகுகதிர் படுபுள்ளி வரையப்படும் குத்துக்கோடு ஒரே தளத்தில் அமையும். பல் மருத்துவர் பயன்படுத்துவது குழியாடி. இது வந்துட்டு நைன்த்து அறிவியலில் பாடம் ஆறு ஒளி இதில் வரும். மருத்துவர் பயன்படுத்தும் ஆடி குழியாடி. அதே மாதிரி குவியாடி பார்த்திங்கன்னா வாகனங்களின் பின்னோக்கு கண்ணாடியாக பயன்படுகிறது. ஒளி விலகல் விதியில் இருக்கும். அது பார்த்திங்கன்னா படுகதிர் விலகுகதிர் படுபுள்ளி இரு புள்ளி இரு ஒளிபுகும் ஊடகங்களுக்கு இடையேயான தளத்திற்கு வரையப்பட்ட குத்துக்கோடு ஒரே தளத்தில் அமையும். ஒளி இழைகள் ஒளி இழைகள் பார்த்திங்கன்னா முழு அகதிரொலிப்பு அடிப்படையில் செயல்படுகின்றன. நாலுத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. அடுத்த கொஷின், எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அறிவிக்க முடியும்? பிரிவு இருபத்தி ரெண்டு. இது டென்த்து குடிமியல் புக்கில் இருக்குது. பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பில் இருக்கும். இந்த இதுதான் பிரிவு இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். எயித்து புக்கு பாடம் இரண்டு வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அதில் இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். இப்படி பாக்ஸ் கொஷினாகவே கொடுத்துருக்காங்க.
அடுத்த கொஷின், உத்தராகண்ட் தப்கேஸ்வர் கோயில் மற்றும் ராபர்ட் குகை. மத்திய பிரதேசம் பாண்டவர் குகைகள். சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள். ஆந்திர பிரதேசம் பூரா குகைகள். Option D. இது வந்துட்டு நைன்த்து புவியியல் பாடம் இரண்டு புவிப்புற செயல்பாடுகளில் இருக்கும். அப்படியே டைரெக்டாகவே இந்த நாலு ஆப்ஷன் தான் இருக்குது. அப்படியே நாளையுமே கேட்டிருக்காங்க. மேற்கு பீகார் குப்ததாம் குகைகள், உத்தராகண்ட் தப்கேஸ்வர் கோயில்கள், மத்திய பிரதேசம் பாண்டவர் குகைகள், சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள், ஆந்திர பிரதேசம் பூரா குகைகள். அடுத்தது ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. இது நமக்கு தெரிஞ்சது தான், இது ஜென்ரலான ஒரு கொஷின் தான். டென்த்து புவியியல் பாடம் ஐந்து தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் அதில் வரும். சென்னை பெரிய அளவிலான வாகன தொழில்துறை தளமாக இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஷின், நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் என்ற காப்பர் கலவையில் இரும்பு உள்ளது. தவறு. இது வந்து இரும்பு அற்றதுன்னு வரும். அதே மாதிரி இது அறிவியல் உபகரணங்கள் உருவாக்கும் மெக்னீசியம் என்ற அலுமினிய கலவையில் இரும்பு உள்ளது. இதுவும் தவறு. அதனால் ஆப்ஷன் டி. இது வந்துட்டு டென்த்து அறிவியல் பாடம் எட்டு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடுகள் இருக்கும். இரும்பு அற்றது, இதுவும் இரும்பு அற்றது தான். பார்த்தீங்கன்னா வெண்கலம் சிலைகள் நாணயங்கள் அழைப்பு மணிகள் பயன்படுத்துவது தான். இது மெக்னீலியம் விமான பகுதிகள் அறிவியல் உபகரணங்கள் பயன்படுத்துவது தான். ரெண்டுமே. அதனால் இரும்பு அற்றதுன்னு வருது, அதனால் தவறானது. அடுத்தது தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. இது ஒன்பதாவது குடிமியல் பருவம் ரெண்டு பாடம் ஒன்று தேசிய சின்னங்களில் கொடுத்துருப்பாங்க. இது தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. அடுத்த கொஷின், செயல்படும் எரிமலை செயின்ட் ஹேலன்ஸ் அமெரிக்கா. செயலிழந்த எரிமலை கிளிமஞ்சாரோ தன்சானியா. கூட்டு அல்லது அடுக்கு எரிமலை ஃபிஜிலி ஜப்பான். கேடய எரிமலை மௌனலோவா ஹவாய். இது வந்துட்டு ஒன்பதாவது புவியியல் பாடம் ஒன்று புவியாக செயல்படாதில் இருக்கும். செயலிழந்த எரிமலைகள் பார்த்திங்கன்னா கிளிமஞ்சாரோ எரிமலை தன்சானியா. கேடய எரிமலை பார்த்திங்கன்னா மௌனலோவா எரிமலை ஹவாய். செயல்படும் எரிமலை ஹேலன்ஸ் எரிமலை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். கூட்டு எரிமலை ஃபியூஜி எரிமலை ஜப்பான். அடுத்தது பிக்னோமீட்டர் என்பது டேஸை அளக்க பயன்படுகிறது. ஒப்படர்த்தி. Option B. Ninth அறிவியல் பாடம் ஒன்று பாய்மங்களில் கொடுத்துருப்பாங்க. பிக்னோமீட்டர் என்ற உபகரணத்தை கொண்டு ஒப்படர்த்தி அளக்க முடியும். இதிலே நம்ம ஆப்ஷன் பண்ணி கொஸ்டின் கரெக்டாக போட்டுருக்கலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. இது நான் நார்மலாகவே ஒரு கொஷின் தான், இதுவும் ஈஸி கொஷின் தான். ஏழாவது குடிமியல் பருவம் இரண்டு பாடம் இரண்டு அரசியல் கட்சிகள் இருக்கும். தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வ அமைப்பு. இது வந்துட்டு இதன் தலைமையிடம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது.
அடுத்த கொஷின், மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? இங்கே உலோகம்னு கேட்டிருந்தா தான் நம்ம அலுமினியம் போட்டிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்டான கொஷின், இது அலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அலோகங்கள் பொதுவாக மின்சாரத்தை அரிதாக கடத்துகின்றன. கார்பனின் ஒரு வடிவமாகிய கிராஃபைட் மட்டுமே மின்சாரத்தை கடத்தும். அப்போ இங்கே கார்பன் தான் கரெக்டு, ஆப்ஷன் டி. இது எயித்து அறிவியல் பாடம் ஒன்பது, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்களில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின், பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம். இது வந்துட்டு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷின் தான். சென்னை தான் பெருநகரம், அதாவது மெட்ரோபோலியன் சிட்டின்னு சொல்லுவோம். பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருநகரம். இதே நகரம்னு பொதுவாக கேட்டிருந்தாங்கன்னா கொச்சி வந்திருக்கும், அது பார்த்துக்கோங்க. அடுத்தது தவறான இணையை கண்டறிக. இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் நூற்றி பதினெட்டு, இது கரெக்டு. திரவ நிலையில் உள்ள உலோகம் பாதரசம், இதுவும் கரெக்டு. அலோகங்கள் சல்ஃபர் பாஸ்பரஸ், இதுவும் கரெக்டு. உலோகப் போலிகள் காரியம் தாமிரம், இதுதான் தவறானது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பா பாடம் ஒன்பது தனிமங்கள் ஒன்பதாவது சயின்ஸ் புக்கில் இருக்குது. உலோக போலிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா boron, silicon, arsenic, germanium, antimony, tellurium, polonium. இது வரைக்கும் தொ நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது கிபி ஏழாம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார். இது சரி. அடுத்து பல்லவ காலத்தில் புத்த சமயம் செழித்தோங்கியது, இது தவறானது. சமண சமயம் தான் செழித்தோங்கியிருக்கு. இது வந்துட்டு அப்படியே டைரக்ட் கொஷின் தான். செவன்த்து வரலாறு பருவம் மூன்று பாடம் மூன்று தமிழகத்தில் சமணம் முதல்ல இருக்கும். பார்த்தீங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்த சீன பயணி யுவான் சுவாங் அங்கு பெருமளவில் பௌத்தர்களும் சமணர்களும் இருந்ததாக குறிப்பிடுகிறார். அதே மாதிரி பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது. இது செகண்டு, இது ஃபஸ்ட்டு, இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கூற்று, இது செகண்ட் கூற்று, அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கொஷின், நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பட தொடங்கியது. தவறு. ஜனவரி ஒன்று ஒன்றுலேருந்து தான் செயல்பட தொடங்கியிருக்கும். இது தவறானது. அதே மாதிரி ரயில்வே துறையானது மிக குறைந்த அளவில் பணியாளர்களை கொண்டு பொதுத்துறை நிறுவனம், இதுவும் தவறு. மிக அதிக அளவிலான பணியாளர்களை கொண்டது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி. இது வந்துட்டு எட்டாவது பொருளாதாரம் புக்கில் இருக்கும். பொது மற்றும் தனியார் துறைகள் பாடம் இரண்டில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தவறான இணையை கண்டறி. தமனிகள் வழங்கும் குழாய், இரத்த சிவப்பணுக்கள், எரித்ரோசைட், சிரை, பெரும் குழாய்கள், இரத்த தட்டுகள், லியூகோசைட்டுகள். இதுதான் தவறு. இரத்த தட்டுகள் வந்துட்டு திராம்போசைட்டுகள் தான் வரும். இங்கே வந்துட்டு லியூகோசைட்டுகள்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு பத்தாவது அறிவியல் விலங்குகளின் காற்றோட்டம் அதில் வந்திருக்கும். இரத்த சிவப்பணுக்கள் எரித்ரோசைட்டுகள், இரத்த வெள்ளை அணுக்கள் லியூகோசைட்டுகள், இரத்த தட்டுக்கள் திராம்போசைட்டுகள். தமனிகள் வழங்கும் குழாய், சிரை வந்துட்டு பெரும் குழாய், இது கீழே வரும். இது கட்டாயிருச்சு.
அடுத்தது விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எத்திலீன். இது பார்த்திங்கன்னா எத்திலீன் வாழ்வியல் விளைவு. எத்திலீன் கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கிறது. பார்த்திங்கன்னா பத்தாவது சயின்ஸ் புக்கு பாடம் பதினாறு தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஷின், வறண்ட காலநிலை ஜனவரி முதல் மார்ச், வெப்ப காலநிலை ஏப்ரல் முதல் மே, தென்மேற்கு பருவமழை காலம் ஜூன் முதல் செப்டம்பர், வடகிழக்கு பருவகாலம் அக்டோபர் முதல் டிசம்பர். Option C. இது பத்தாவது புவியியல் புக்கு பாடம் ரெண்டு இந்தியா காலநிலையில் கொடுத்துருப்பாங்க. குளிர்காலம் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை. அடுத்து கோடைக்காலம் மார்ச் முதல் மே வரை. தென்மேற்கு பருவக்காற்று காலம் இது டைரெக்டாக இருக்குது, ஜூன் முதல் செப்டம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இது நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக போட்டுருந்துருக்கலாம். அடுத்த கொஷின், தவறான இணையை கண்டறிக. பொருட்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரும். தவறு இதுதான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது நமக்கு செவன்த்து குடிமியல் பருவம் மூன்றில் பாடம் ரெண்டு சந்தை மற்றும் நுகர்வோரில் இருக்கும். இதுதான் நமக்கு தவறாக கொடுத்துருக்கிற ஆப்ஷன். மற்றது எல்லாமே கரெக்டு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், சட்ட அளவீடு சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், இது மூணும் கரெக்ட். அடுத்தது எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு வந்துட்டு கல்வெட்டியல். இது வந்துட்டு ஆறாவது வரலாறு பருவம் ஒன்று பாடம் ஒன்று வரலாறு என்றால் என்ன அதில் கொடுத்துருப்பாங்க. கல்வெட்டியல்னா எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு. நாணயங்கள் பற்றிய படிப்புனா நமக்கு தெரியும் நாணயவியல். அடுத்தது மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ நாலு. எயித்து அறிவியல் பாடம் பன்னிரெண்டு அணு அமைப்பில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மீத்தேனுடைய தனிமம் வந்துட்டு கார்பன், அதோட இணைதிறன் நான்கு. ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் வந்துட்டு காமா கதிர்கள். இது பத்தாவது அறிவியலில் பாடம் ஆறு அணுக்கரு இயற்பியலில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா காமா கதிர்கள் தான் ஒளியின் திசை வேகத்தில் செல்லும். அடுத்த கொஷின், பாலைவனங்களே இல்லாத கண்டம் ஐரோப்பா. இது வந்துட்டு ஆறாவது புவியியல் பருவம் மூன்று பாடம் ஒன்று ஆசியா மற்றும் ஐரோப்பா அந்த பாடத்தில் இருக்கும். ஐரோப்பா இங்கே தான் பார்த்தீங்கன்னா பாலைவனங்களே இல்லை. இது வந்துட்டு வேறுபடுத்துக்க மாதிரி ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் தான் இது இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையேயான அமைதியுடன் இணைந்திருக்கிறதுக்கான ஐந்து கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் நாள் கையெழுத்தானது. இது தவறானது, பாகிஸ்தானுடன் தான் வரும். சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அமைப்பாகும். இது சரி. அப்போது ஆப்ஷன் பி. இது பத்தாவது குடிமியல் புக்கில் இருக்கும். பாடம் நான்கு இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கிடையே தான் இந்த உடன்படிக்கை நடந்திருக்கும். அதே மாதிரி சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பு. சார்க்னா South Asian Association for Regional Cooperation.
அடுத்த கொஷின், தவறான இணையை கண்டறிக. முதல் வட்ட மேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதுதான் தவறு, முப்பது தான் வரும். இது பத்தாவது வரலாறு காலக்கோடுலேயே கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா முதலாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இங்கே அது எலிமினேட் ஆகிருக்கும், மற்றது எல்லாமே கரெக்டு. சைமன் புறக்கணிப்பு குழு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஒத்துழையாமை இயக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இது மட்டும்தான் தவறு, முதல் வட்டமேசை மாநாடு. இது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஒரு டவுட் கொஷின் தாங்க. சிஇ வந்துட்டு எலக்ட்ரானிக் மற்றும் எலக்ட்ரிக் பொருட்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது பொதுவாக யூரோப்பியனில் இருக்குது, இதுவும் பொதுவாக எல்லா பொருள்களுக்கும் தான் வரும். அதே மாதிரி தான் ஐஎஸ்ஓ தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் பரிசுத்தம் உட்பட்ட பல்வேறு பொருட்களின் தரத்தை உறுதி செய்கிறது. இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஆப்ரேஷன் வந்துட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கான இது மார்க்கெட்டிங் இது வரும். அதனால் இது வந்துட்டு ஒரு டவுட் கொஷின் தான். இது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோட்டிட்டிஸ், சாதாரண சளி rhino virus, typhoid salmonella typhi, சின்னம்மை வாரிசெல்லா லோஸ்டர். ஏன்னா அது எந்த நுண்ணுயிரினால் ஏற்படுது அப்படின்னு தான் கேட்குறாங்க. நோய் காரணம் என்னென்னு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா நைன்த் அறிவியலில் பாடம் இருபத்தி ரெண்டு நுண்ணுயிரிகளின் உலகம், அந்த இதில் டேபிள்லவே கொடுத்துருப்பாங்க. சாதாரண சளி ரைனோ வைரஸ், பொன்னுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ், சின்னம்மை varicella zoster virus, typhoid salmonella typhi, அப்படியே கரெக்டாகவே இருக்குது. போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இது நைன்த்து குடிமியலில் பாடம் மூன்று மனித உரிமைகளில் இருக்கும். போக்சோ சட்டம் பார்த்தீங்கன்னா the protection of children from sexual offence act வந்து டூ தௌசண்ட் டுவெல். அடுத்த கொஷின், மோலார் பருமன் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர், அவகேட்ரோ எண் six point zero two three into ten power twenty three, நீரின் மூலக்கூறு நிறை பதினெட்டு கிராம், கார்பன் டை ஆக்சைடு நிறை நாற்பத்தி நாலு கிராம். இது வந்துட்டு டென்த்து அறிவியல் பாடம் ஏழு அணுக்களும் மூலக்கூறுகளும் இருக்கும். அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு பார்த்தீங்கன்னா six point zero two three into ten power twenty three. Molar பருமன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர். நீரின் கிராம் மூலக்கூறு நீர் வந்துட்டு பதினெட்டு கிராம், சிஓ டூவின் கிராம் மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு கிராம். அடுத்த கொஷின், சரக்கு மற்றும் சேவை வரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு. இது சரி. நேர்முக வரி சேவை வரி இல்லை, அது ஒரு மறைமுக வரி தான் சேவை வரி. ஆடம் ஸ்மித் வரி விதிப்பு கொள்கை, விற்பனை வரி பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி. பத்தாம் வகுப்பு பொருளாதாரம் பாடம் நான்கு அரசாங்கமும் வரிகளும் அதில் வரும். மறைமுக வரிகளில் தான் பார்த்தீங்கன்னா பண்டங்கள் மற்றும் பணிகள், அதாவது சேவைகள் வரின்னு வரும், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸு. அடுத்தது ஜிஎஸ்டி வந்துட்டு one seven two thousand seven. இதில் இந்த நடைமுறைக்கு வந்தது. அடுத்தது சுங்கத்தீர்வை மறைமுக வரிகளுக்கு கூடுதலாக விதிக்கப்படுவது விற்பனை வரி, பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி. இப்போ பார்த்திங்கன்னா பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி தான் விற்பனை வரி. அடுத்த கொஷின், மின்முலாம் பூசுதல் மின்னோட்டத்தின் வேதி விளைவு, இது கரெக்டு. மின் சலவை பெட்டி மின் சூடேற்றி மின்னோட்டத்தின் காந்த விளைவு, இது வந்துட்டு தவறு. ஒன்று மட்டும்தான் சரி. இது எங்கே இருக்குன்னா நைன்த்து அறிவியல் பாடம் நான்கு மின்னூட்டமும் மின்னோட்டமும் அதில் இருக்கும். பார்த்திங்கன்னா மின்முலாம் பூசுதல் மின்னோட்டத்தின் வேதி விளைவினால் ஏற்படும் நிகழ்வு. அடுத்தது மின் சலவை பெட்டி நீர் சூடேற்றி இது எல்லாமே எதுனா வெப்ப விளைவு, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவினால் ஏற்படும் நிகழ்வுகள். அதனால் தவறு, காந்த விளைவு வராது. அடுத்த கொஷின், இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவானில் அமைக்கப்பட்டுள்ளது. இது வந்துட்டு முதல் ராக்கெட் தளம் வந்துட்டு அங்கே அமைக்கப்பட்டதில்லை, தவறு. இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் தளம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதுவும் தவறு. இரண்டாவது வந்துட்டு ஸ்ரீஹரிகோட்டா. இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. இது வந்துட்டு ஒரு முதன்மையான விண்வெளியோட ராக்கெட் ஏவுதளம். அடுத்தது முதல் ஏவுதளம் எங்கே இருக்குன்னா இந்தியாவின் முதல் ராக்கெட் ஏவுதளம் ஆயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிறுவப்பட்டது. இது தும்பா மத்திய ரேகை ராக்கெட் ஏவுதளமாகும். திருவனந்தபுரம் கேரளாவில் இருக்குது. இப்போ வந்துட்டு இப்போ ரீசெண்டாக தான் குலசேகரப்பட்டினம் தமிழ்நாட்டில் சிறிய செயற்கைக்கோள்களின் வணிக மற்றும் தேவைக்கேற்ப ஏவுதலுக்கு அங்கீகரிக்கப்பட்ட இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம். இலங்கை மீது ராக்கெட் சூழ்ச்சியை தவிர்க்க உதவும். அடுத்த கொஷின், முதல் மகளிர் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா மகர்ஷி கார்வே. முதல் பெண் மத்திய அமைச்சர் விஜயலட்சுமி பண்டிட். மக்களவையில் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண்மணி பச்சேந்திரி பால். இது எங்கே இருக்குன்னா செவன்த்து குடிமியல் பருவம் மூன்று பெண்களின் மேம்பாடு பாடம் மூணில் பெண்களின் மேம்பாடு. இதோட இது ரெண்டு கொஷின் இந்த டாப்பிக்லேருந்து கேட்டுட்டாங்க. மகர்ஷி கார்வே முதல் மகளிர் பல்கலைக்கழகம் பதவி வகித்த முதல் பெண் அமைச்சரவையில் முதல் பெண் அமைச்சர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் பச்சேந்திரி பால். மக்களவையின் சபாநாயகர் வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். அவ்வளோதாங்க. நாற்பத்தஞ்சு கொஷினுக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா புக் ப்ரூஃபும் பார்த்துட்டோம். ஏதாவது மிஸ் ஆகிருந்துச்சுன்னா, ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம கரெக்ஷன் பண்ணி ஷார்ட்ஸில் போடுவோம். Thank you for வாட்சிங்.